ஹலோ.
ஹலோ.
அம்மா ஜென்னிங்களா?
ஆமாம், நீங்கள்?
ஆ, சாமி பேசுகிறேன் கண்ணு.
சொல்லுங்கள் சாமி.
ஃபோட்டோ அனுப்பி விட்ருந்தீங்களா?
ஆ ஆமாங்க சாமி, காலையில் அனுப்புனேன்ல. நீங்கள் நைட்டு மெசேஜ் போட்டிருந்தீங்களா, அதனால் அனுப்புனேன்.
ம் சரி பாருங்கள், அந்த பக்கத்துலேருந்து எனக்கு வாய்ஸ் வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க, சரியா?
ஆ சரிங்க சாமி.
ம், லைனில் இருங்க.
ஆ அது செத்த நேரம் அந்த சவுண்டு குறையும்.
அம்மா ஹலோ.
ஆ சொல்லுங்கள் சாமி.
அம்மா, அவரை பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா சம் நல்லா உழைப்பாளி, நல்லா சம்பாரி சம்பாதிக்கிறாரு, உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
ஆனால் அந்த பணம் வீடு வந்து முழுமையாக சேர்றது இல்லை, உண்டா இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்டா இல்லையா? ம் சரி. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா கண்ணு?
நான் அம்மா வீட்டில் இருக்கேன் சாமி.
அம்மா வீட்டில் எத்தனை நாளாக இருக்கிறீங்க?
நான் மூணு மாசமாக இருக்கேன்.
மூணு மாசமா அம்மா வீட்டில் இருக்கிறீங்க. சரி, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் எப்போ போவீங்க?
அவர் இல்லையே சாமி, நான் மதுரை.
அவர் இல்லைங்க, அவர் அவர் இல்லைங்கிறனால நீங்கள் இப்போ அம்மா மதுரையா? ஆ சரி கண்ணு.
ஆமாம் சாமி, மதுரை.
இப்போ நீங்கள் இருக்கிறது எந்த ஊரில்?
இப்போ நான் திருச்சியில் இருக்கேன்.
திருச்சி. ம் சரி, லைனில் இருங்க. அம்மா,
ம்
இன்னைக்கு நீங்கள் கட் நீங்கள் இன்னைக்கு நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் ஒயிட் கலர் ஆட் ஆயிருக்கு, உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
லைனில் இருங்க, சரியா? ம் அப்படியே கண்ணு, உங்கள் இப்போ உங்கள் வீட்டு வாசப்படிக்கு வர முடியுமா நீங்கள்?
ம் வீட்டு வாசலுக்கு ரெண்டு வாசல் இருக்குங்களே, ஒன்று மேற்க பார்த்து இருக்கு, ஒன்று தெற்க பார்த்து இருக்கு.
எது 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 மெயின் கேட்டு?
மெயின் கேட்டுக்கு வரணுங்களா?
மெ மெயின் மெயினில் கண்ணு, மெயின் வாசல் எது? நீங்கள் அதிகபட்சமாக யூஸ் பண்ணுறது எந்த வாசல்?
ம் முன்னாடி வாசல் சாமி, தெற்கு பார்த்து.
ம் ம் சரி. அப்படியே அந்த வீட் அந்த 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 வாசப்படியில் வந்து எக்ஸாக்டாக வாசப்படி வாசக்காலில் வந்து நின்னுங்க.
ம் ஆ நிற்கிறேன் சாமி.
கரெக்டாக வாசக்கால்லையே நிற்கணும். அந்த வாச வாசக்காலன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ நிலப்படி.
ம் அது அது மேலே நிற்கணும்.
ஆ.
நின் நிக் நிக்கிறீங்களா? நின்னீங்களா?
ம் ம்.
அதுலேருந்து இப்போ கர அம்மா அந்த பக்கம் வாய்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாதமா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க.
வெளியில் சாமி, வெளியில் பசங்க விளாட்றாங்க.
இல்லை அப் அப்படியா? சரி. அப்படியே அது இப்போ நீங்கள் நிற்கிற இடத்துலேருந்து கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு அடி மூணு அடி ஃப்ரண்ட்டுக்கு வாங்க.
வீட்டுக்குள்ளேயா சாமி?
இல்லை கண்ணு, வெளியே வெளியே வெளி பக்கம்.
வெளியேவா?
ம் கரெக்டாக மூணு அடி எடுத்து வைக்கணும்.
ஆ ஆ வச்சுட்டேன் சாமி.
வச்சுட்டிங்களா? இப்போ அப்படியே வீட்டை பார்த்து திரும்பி நின்னுங்க.
வீட்டு வாசலில் பார்த்தீங்களா?
இப்போ மூணு அடி மூணு அடி வெளியே வந்தீங்க இல்லையா வாசப்படியிலேருந்து?
ஆமாம்.
ஆ அப்படியே அந்த இடத்துலயே கரெக்டாக வீட்டை பார்த்து திரும்பி நின்னுங்க. வீட்டு வாசப்படி பார்த்து திரும்பி நின்னுங்க.
ஆ நிற்கிறேன் சாமி.
அப்படியே நின்னுங்க. நான் சொல்கிறோம் சொல்கிறவரும் அப்படியே லைனில் லைனில் இருங்க லைனில் இருங்க.
ம். ஆ.
அம்மா, இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது கால், சரியா?
ம் சொல்லுங்கள் சாமி. ஆ
வ வலது காலுடைய உள்ளங்கால்,
ஆ.
சரியா?
ம்
லைட்டாக சூடு லைட்டாக சூடு ஏறும் பாருங்க. சூடு தெரியும். ஒரு மாதிரி வெது வெது.
ம்
இப்போ நார்மலாக உடம்பு இருக்கிற சூடுக்கு இப்போ வந்து ஒரு மாதிரி வெது வெதுப்பாக சூடு தெரியும் பாருங்க.
ம்
அதாவது வெது வெதுப்புனா முழுசாவே சூடு தெரியும். ஓகேவா?
ம் ம்
ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க குலதெய்வத்தை நினச்சிட்டு அதை அப்படியே நின்னுங்க.
ம்.
வல வலது கால் அப்படியே சுடும் பாருங்க. வலது கால் பாதம் சுடு சுடும் பாருங்க. ம் லைட்டா சூடு தெரியுதா?
ம் தெரியுது சாமி.
இப்போ நீங்க உங்க அம்மா வீட்டுல இருக்கிறதுனால,
ம்.
இது நீங்க உங்க உங்க வீட்டுல இருந்தாலும் இதே மாதிரி தான் காட்டியிருக்கும்.
ம்.
உங்க அம்மா வீட்டுல இருக்கிறதுனால அதே அதே மாதிரி தான் காட்டுது. ஏன்னா உங்களோட ரத்தம் அவங்களோட ரத்தம் தானே நீங்க, சரியாம்மா?
ம்.
கண்ணு, இப்போ உங்க வீடு இருக்கிற ஏரியாவுல
ம் ம்.
காவல் தெய்வம் இந்த கருப்பண்ணசாமி, முனியப்ப சாமி இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி கோயில் இப்போ நீங்க இருக்கிற ஏரியாவில் எவ்வளவு தூரத்துல இருக்கும்? ஒன்றும் கருப்புசாமி கோயில், இல்லாட்டி முனியப்பன் முனியப்பன் கோயில், முனீஸ்வரன் கோயில்.
ம் கருப்பசாமி கோயில் இருக்குது சாமி, ஒரு கொஞ்சம் தூரத்தில் மெயின் ரோட்டில் இருக்குது.
எ எவ்வளோ தூரம் வரும்? நடந்து போகிற தூரம் வருமா?
நான் அஜி, கருப்புசாமி கோயில் இங்கேருந்து எவ்வளோ தூரம்? ஓம் சக்தி கோயில்.
ஒரு கால் மணி நேரம் வருமா தூரம் போ நடந்து போக? இல்லை சார், நடந்து போனால் ஒரு காம் ஆ கால் மணி நேரம் வரும் சாமி.
வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். சரியா?
ஆ ஆ ஆ
ஒன்று. வேற முனியப்ப முனீஸ்வரன் கோயில் இருக்கான்னு கேட்டு பாருங்க. பக்கத்தில் எங்கேயாவது எத்தனை தூரத்தில் முனீஸ்வரன் கோயில்
முனீஸ்வரன் கோவிலுங்களா?
கேட்டு பாருங்க. அம்மா ஆ, கேட்டு பாருங்க. யார் இருக்கிறா வீட்டில் கேட்டு பாருங்க. உங்கள் அம்மா வீடு தானே?
வீட்டில் தம்பி தான் சாமி இருக்கான்.
உங்கள் அம்மா உங்கள் அம்மா வீடு தானே? கேட்டு பாருங்க.
இருக்குது, ஆனால் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது அங்கிட்டு.
எ- எவ்வளோ தூரம் இருக்கும்?
அதுவும் நடந்து போகிற தூரத்தில் தான் சாமி இருக்குது.
ஓகேவா?
ஆ
அம்மா அம்மா இப்போ கண்ணு இப்போ நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்காரரை வந்து செய்வனை வச்சு தான் வெளியே ஏற்றிருக்கிறாங்க.
ம் புரியலை.
இந்த செய்வனை செய்வனைன்னு சொல்லுவாங்க இல்லையா,
ஆ ஆ சொ ஆ சொல்லுங்கள்.
அந்த மாதிரி பண்ணி தான் வந்து அவர் அவரை வந்து வெளியே ஏற்றிருக்கிறாங்க.
ம்
சரியா? இது வந்து நீங்கள் செய்வனை எடுக்கிறவங்க போய் தேடி போய் பான் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் ஆயிரம் கணக்கில் கேட்பாங்க.
ம்
சரியா?
ம்
அதுக்கு பதிலாக நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா சிம்பிள்.
ம்
நீங்கள் உங்கள் ஊர்லேயே உங்கள் ஊரில் இருக்கிற அந்த முனி முனியப்பன் கோயில் இல்லாட்டி கருப்பண்ணன் கோயில், அம்மா அந்த இருக்கிற உறையூர் ஊர், நீங்கள் இருக்கிற ஏரியாவுக்கும் உறையூருக்கும் எவ்வளோ தூரம்?
ம் இருக்கிற ஏரியாவுக்கும் கோயிலுக்குமா சாமி?
உறையூர் உறையூர் வெக்காளியம்மன் கோயில் இருக்குல்ல,
ஆ ஏழு ரூபா பதினஞ்சு ரூபா சார்ஜு தான் சாமி பஸ்ஸில்.
ப பதினஞ்சு ரூபான்னா அரை மணி நேரம் ட்ராவல் வரும்.
நான் வீட்டுக்குள்ளே இப்போ போகலாங்களா?
ஆ போகலாம் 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 கண்ணு, போகலாம் கண்ணு, சாரிம்மா போகலாம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
பதினஞ்சு ரூபா தானே உங்களுக்கு அரை மணி நேரம் ட்ராவல் வரும். இல்லாட்டி
ஆ கோ ஆ இருக்குது சொல்லுங்கள் சாமி. அந்த கோயிலுக்கு போகணுங்களா?
போக முடியுமா கண்ணு உங்களால்?
ஆ போக முடியும் சொல்லுங்கள்.
நீங்கள் தாராளமாக வக்க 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 வெக்காளி கோயிலுக்கு போனீங்கன்னா இன்னும் நல்லது, சீக்கிரமாக ரிலீஸ் ஆயிரும். ஓகேவா?
ஆ வெக்காளியம்மன்.
கோயிலுக்கு ஆமாம், நீங்கள் கோயிலுக்கு போய் நார்மலாக சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனையை உங்களுடைய பிரச்சனையை அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு வாங்க.
ஆ
ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயில் தாண்டி வெளியே வந்துடணும்.
ஆ ஆ
கோயில் உள்ளுக்குள்ளார விட்டுட்டு கோயில் கோயில் பாட் கோயில் ஆலயத்தை விட்டு வெளியே வரணும்.
ஆ ஆ
ஓகேவா? ஆலயத்தை விட்டு வெளியே வந்துட்டு மூணு எலுமிச்சப்பழம்
ம் ம் மூணு எலுமிச்சை பழம்
கோயிலுக்கு முன்னாடி வைக்க வைக்க முடியுமா? ஆ முன்னாண்ட வாஸ் கோயில் ப படி ஆ ஆமாம் ஆமாம், அந் அந்த மாதிரி வைக்க மாதிரி சோர்ஸ் இருக்கான்னு பாருங்கள்.
கோவிலுக்கு முன் முன்னால். ஆ ஆ ஆ
இல்லை அப்படி பண்ண முடியாது. எதுக்கு கேட்குறேன்னா, அப்போ கோயில் விட்டு நம்ம வெளியே வர்றோம் இல்லையா, சாமி க சாமி கருவறை உள்ள உள் வெக்காளி கோயிலுங்கிறது நல்லா பெரிய கோயில் இல்லையா?
ஆமாம். ஆ
அது நீங்கள் சாமி கருவறை அங்கே இருக்கும், கோயிலோட ம வாசல் கொஞ்சம் முன்னா முன் முன்னாட வரும் இல்லையா?
முன்னாடி என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டு வைக்கணுங்களா?
ஆமாம், என்ட்ரன்ஸு. ஆனால் கோயில் விட்டு வெளியே வைக்கணும்.
கோயில் வாசலை விட்டு வெளி வ வெளியில்.
ஆமாம் ஆமாம், வெளியே. ஓகேவா?
ஆ சரிங்க. ஆ
வெளியே வச்சுட்டு மூ
வெளியில் எங்கன எங்கன சாமி வைக்கணும்?
அந்த அந்த கோயில் வாசல் தாண்டி வச்சா போதுமானது.
வாசலை தாண்டி மூணு பழத்தையும் ஒன்றா வைக்கணுங்களா?
ஆமா, ஒன்று ஒன்று பக்கத்து பக்கத்துல ஒன்றா ஒன்று ஒவ்வொன்றா வைக்கணும்.
பக்கத்து பக்கத்தில் பக்கத்து பக்கத்துலேயே வைக்கணுங்களா? சரி. ஆ.
ஆமா, சரியா? வச்சுட்டு மூணு மூணு கனிக்கு ஒரு சூடத்தை ஏற்றணும்.
ம். ஆ.
சரியா? சூடத்தை ஏற்றி உங்க குல உங்க குலதெய்வத்தை உள்ள ஆல ஆலயத்துக்குள்ள அந்த அம்மாவை கும்பிட்டுக்கிட்டீங்க.
ஆ. ஆ.
ஆனா வெளியே வெளியே வந்ததுக்கப்புறம் சூடத்தை ஏற்றி உங்க சூடத்தை ஏற்றினோடனே உங்க குலதெய்வத்துக்கிட்ட இந்த முறை வைக்கணும்.
ம்.
ஐயா, நான் உன் நீ பெத்தவன், என் மன்ன என் மன்னன் இப்படி எல்லை தாண்டி போயிருக்கிறா, என் மன்னவன் என் மன்னவனை வரவை, எனக்கு நீதான் துணை அப்படின்னு சொல்லி அவங்க அவர்கிட்ட முறை வைங்க.
ம். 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 ம்.
ஓகேங்களா?
ம்.
வச்சுட்டு வச்சதுக்கு அப்புறம் இந்த நீங்க இங்க நீங்க இப்போ பற்ற வச்ச இந்த சூடம் மலை ஏறினதுக்கு அப்புறம் இந்த சூடம் சூடம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீங்க அவர் அவர் உங்க குலதெய்வத்தை கேட்டுக்கணும்.
ம்.
சரியா கண்ணு?
ம். சரிங்க சாமி.
ஆ, கேட்டுக்கிட்டீங்கன்னா சூள சூடம் மலை ஏறினதுக்கு அப்புறம் நீங்க ஆலயத்திலேருந்து ஆலயத்திலேருந்து இப்போ நம்ம வெளியே வரும்போது எப்படி வர்றோம்?
ம். ம். ம்.
அந்த அந்த திசை ஆலயத்திலேருந்து ரோ வீதி பார்த்த திசையில பார்த்து நிற்கணும்.
ம்.
ஓகேவா? இப்போ இப்போ நம்ம கோயில் விட்டு வெளியே வந்தோடனே அப்படியே நின்றுக்கணும். அந்த மாதிரி சொல்கிறேன்.
ம்.
சரிங்களா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி வந்து வலது கால் பின்பக்கம் குதிக்கால் இருக்கு இல்லையா?
வலது கால்.
ம், பின்பக்கம் குதி குதிக்கால்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆ. ஆமாம்.
அதில் இந்த மூணு கனியும் ஒவ்வொன்றா மிதித்து உடைக்கணும்.
ஆ.
சரிங்களா?
ஆ.
அதில் இந்த மூணு அந்த வலது காலில் குதிக்காலில் ஒவ்வொன்றையும் மிதித்து மிதித்து உடைக்கணும்.
ம். எந்த மிதித்து உடைக்கணும் சாமி? எந்த திசையை பார்த்து சாமி?
அன்னைக்கு திசை இதுக்கு திசை கணக்கு இல்லைம்மா. தெய்வத்தோடைய தெய்வத்தோட
சரி, கோயிலை விட்டு வெளியே வந்தோன்னே அந்த ரோட்டுக்கிட்ட நின்று மிதித்து விட்றணுங்களா?
ஆமாம் ஆமாம், கோயில் வாசப்படி தாண்டின உடனே
ஆ.
அது இது பண்ணுனீங்கன்னா
ஒரு ஓரமாக மிதிக்கலாங்களா, இல்லை நடு ரோட்லேயே அப்படியே நேராகவே போட்டு மிதிக்கவா?
சுச்சுவேஷன் பாருங்க கண்ணு, உங்களுக்கு எந்த மாதிரி அமையுமான்னு பாருங்க. ஓகே, கோயில் வாச ஆமாம், வாசப்படிக்கு நேராக வச்சிங்கன்னா நல்லது.
ஆ சரி. ஆனால் வெளியே வந்து மிதிச்சிடணும். வாசப்படிக்கு நேராகவே.
ஆமாம், சரிங்களா?
ஆ.
இது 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 வெளியே தான் செய்யணும், உள்ளே செய்யக்கூடாது.
ம். ஆ சரிங்க சாமி, வாசலுக்கு வெளியே தான் செய்யணும். ஆ.
சரிங்களா? நீங்கள் இந்த அம் இந்த அம்மா கிட்ட செஞ்சாலும் சரி, கருப்பு கிட்ட செஞ்சாலும் சரி,
ஆ. ஆ. ஆ.
முனியப்ப சாமி கிட்ட செஞ்சாலும் சரி,
ஆ.
உங்களுக்கு எது தோதுன்னு பார்த்து செஞ்சீங்கன்னா இதை செஞ்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம்.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் வழியில் உங்களுக்கு குளிக்கிறதுக்கு வசதி இருந்துச்சுன்னா குளிச்சுட்டு வீட்டுக்கு போங்க.
ஆ.
கட்டாயம், இது கட்டாயம்.
சரிங்க சாமி.
சரிங்களாம்மா? வழியில் நீங்கள் எப்படி பாருங்கள், பக்க இப்போ காவேரி காவேரி ஓடுது இல்லையா?
ஆ. ம்.
நீங்கள் ஆனால் வீட்டுக்குள்ளார போகும்போது கட்டாயமாக குளிக்கணும் கண்ணு. குளிச்சுட்டு தான் நீங்கள் வீட்டுக்குள்ளார போகணும்.
ஆ.
அது பாரு அது பா இது இது ரொம்ப முக்கியம். நீங்கள் குளிக்காமல் வீட்டுக்குள்ளார போயிடக்கூடாது.
இது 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 ரொம்ப முக்கியம்.
ஆ ஆ வாங்க, நல்லா இருக்கீங்களா?
முடியுமா?
ஆ ஆ சொல்கிறேன்.
ஹலோ அம்மா, அம் அம்மா ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி எது வேணாலும் பேசக்கூடாது, ஓகேங்களா?
ஆ ஆ சொல்லுங்கள் சாமி. ஆ சொல்லுங்கள் சாமி.
இந்த பக்கம் நீங்கள் பேசிக்கிறது உங்கள் மாதிரி இல்லை இல்லை கண்ணு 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 அப்படியா?
ஆ சரிங்க சாமி. இல்லை சாமி, இல்லை இல்லை, பத்திரிக்கை வைக்க வந்தாங்க, வீட்டில் யாரும் இல்லை.
சரி ஓகே, சரி ஓகே.
ஆ ம்
இப்போ நான் சொன்னது கேட்டுக்கோங்க. நீங்கள் பார்த்து, ஆனால் வீடு வீட்டுக்கு வரும்போது கட்டாயம் நீங்கள்
வீட்டுக்கு வரும்போது குளிச்சுட்டு வரணும். ஏன் சாமி வேறு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு தான் வரணுங்களா, இல்லை அந்த குளித்த ஈர ட்ரெஸ்ஸுலேயே வந்துடவா?
கட்டாயம் க அது அது பரவாயில்ல. குளிச்சுட்டு குளிச்சாச்சுன்னா அது எல்லாமே கிளியர் ஆயிரும் கண்ணு, ஓகேங்களா?
ஆ சரிங்க சாமி, சரிங்க சாமி.
நீங்கள் நீங்கள் அதே அதே ட்ரெஸ்ஸு அதோட அது அது எப்படி இருந்தாலும் குளிச்சுட்டு ஆற்றுல குளிச்சுட்டு அதே ட்ரெஸ் எப்படிம்மா ரோட்டில் வர முடியும்?
ஆ சரி, ஆ சரி, நான் மாற்றி
எப்படி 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 இருந்தா எப்படி இருந்தாலும் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறோம். நீங்கள் அந்த ட்ரெஸ் அப்படியே ஆற்றுல விட்டுட்டாலும் நல்லது.
ஆ சரிங்க சாமி, நான் விட்டுறேன், ஆற்றுலயே விட்டுறேன்.
சரிங்களா? சரிங்களா கண்ணு? இது இது பண்ணுன்னு அஞ்சாவது நாள் நீங்கள் மறுபடியும் என்னை கூப்பிடணுமா?
ஆ சரிங்க சாமி. ஆ
இது நீங்கள் எப்போ ப எவ்வளோ சீக்கிரமாக பண்ணால் அவ்வளோது உங்கள் வசதி, நான் சொல்லிட்டேன்.
நான் நாளைக்கே பண்ணுறேன் சாமி, நாளைக்கு வெள்ளிக்கிழம பண்ணுறேன் சாமி.
சரியா? எப்போ வேணாலும் பண்ணுங்க கண்ணு, இது உங்கள் உங்கள் வசதி, சரிங்களா? இது பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு இது பண்ணுன்னு அஞ்சாவது நாள்
ஆ ஆ
அஞ்சாவது நாள் கூப்பிடுங்க, ப்ராப்பர் ரிசல்ட் எடுத்துடலாம், சரிங்களா?
ஆ ஆ சாமி, செய்வன செஞ்சு தானே சாமி என் வீட்டுக்காரரை வெளியேற்றுனாங்க.
அம்மா அம்மா இருங்க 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 இருங்க.
அது வந்து சொந்த பந்தமா சாமி?
செய்வன செஞ்சு தான் உங்கள் வீட்டுக்கார வெளியேற்றுனாங்க அப்படின்னு நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்களா, இல்லை நான் சொன்னது திருப்பி சொல்கிறீங்களா?
இல்லை சாமி, நீங்கள் சொன்னீங்களே செய்வன செஞ்சு தான் வெளியேற்றுனாங்கன்னு.
ம் சரி.
இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க சாமி நிறைய பேர்.
அது சொந்த
நான் வந்து அதை எடு யதார்த்தமாக விட்டுட்டேன் சாமி.
அட லூசு பொண்ணு, சரியான லூசு பிள்ளையா இருக்கிறியம்மா நீ.
அதுதான் நான் செஞ்ச தப்பு.
ம் ம்.
சொல்லியும் நான் விட்டுட்டேன் சாமி. அது வந்து இப்படி போகிற நிலமைக்கு வந்துடுச்சு சாமி.
அது வி- அது நீ சொ- சொ- சொல்லி விட்டுட்டேன்னா அது விதி, அவ்வளோதான். இது இப்படிதான் ந- இப்படிதான் நடக்கணுங்கிற விதி, சரிங்களா?
ஆமாங்க சாமி. ஆ ஆ
ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் சொல்லியிருக்கிறாங்க. இது இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட உண்டா இல்லையா? மூணு பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக. ஒருத்தவங்க ரோட்டில் சொன்னாங்க, ஒருத்தவங்க மடப்புரம் கோயிலில் சொன்னாங்க சாமி வந்து, இன்னொருத்தவங்க எங்கேயோ சொன்னாங்க சாமி.
ம்
சொன்னாங்க, ஆனால் மூணு பேர் சொன்னாங்க சாமி.
கரெக்டு தானே?
கரெக்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
அம்மா, ஒரு உருவந்தான் நான் உங்க ம உருவந்தான் எனக்கு உங்க மாதிரி மனுஷன உருவமே தவிர பேசிட்டு இருக்கு பேசிட்டு இருக்கிறது தெய்வம் தான்.
ஆ ஆ
உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது தெய்வம் தான். புரிஞ்சிச்சாம்மா?
ஆ ஆமாங்க சாமி.
இல்லைன்னா இல்லைன்னா நீங்க என் முகத்தை பார்த்தது இல்லை, நான் யாருன்னு என்ன என்ன நீங்க மொபைல்ல போட்டோல பார்த்துருக்கலாம், ஆனா உங்களை நான் இதுவரை பார்த்தது இல்லை இல்லையா?
ஆமாம் சாமி.
நீங்க உங்களுக்கு அந்த மூணு பேர் சொன்ன சமாச்சாரம் எனக்கு எப்படி கண்ணு தெரியும்?
ம் கண்டிப்பாக நீங்கள் வந்து சாமி தான். நான் உங்கள்கிட்ட சாமியாக நினச்சி தான் பேசுகிறேன்.
தெய்வ தெய்வமா பார்த்து சொன்னதுதான் கண்ணு, சரிங்களா? தெய்வமா தெய்வமா பார்த்து சொல்றதுதான், சரிங்களா?
ஆமாங்க சாமி. சாமி எனக்கு நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஒரே நிமிஷம்.
அது செஞ்சது வந்து அது செஞ்சது வந்து எங்கள் வீட்டுக்காரர் சொந்தமா சாமி?
அது அது ஆமா. அது செஞ்சது யாரோ செஞ்சவங்க, அது பத்தி தப்பா நினைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை கண்ணு.
ஆ
செஞ்சவங்க அவங்க பாவத்துக்கு போகட்டும். சரியா? அது அவங்கனா அவங்கனால தான் நம்மளுக்கு நடக்கணுங்கிறது விதி.
ஆ
இது சொந்தமா சொந்தமா பந்தமா இது நம்ம
ஆ. அது எதுக்காக தான் சாமி அப்படி செஞ்சாங்க, ரெண்டு பேரும் பிரியணும்னு?
இல்ல இல்ல நல்லா பிரியணும்னு செய்யல.
ஆ ஆ
ந- நல்லா சம்பாரிச்சு இப்ப அந்த வருமானம் வேற பக்கம் போயிட்டு இருக்கு.
ஆ
புரியுதா? இப்போ இப்போ அந்த வருமானம் வேற பக்கம் போயிட்டு இருக்குது.
ஆ
நீங்க நீங்க ஒண்ணு அம்மா, உங்க வீட்டுக்காரர் உங்ககிட்ட பாத்தீங்கன்னா அடிக்கடி கோவமா பேசுறாரு, உண்டா இல்லையா?
ம் ஆ ஆ
இனி நேத்து முந்தன இல்ல, கட்டின கணத்துல இருந்து உங்ககிட்ட பேசுற உங்ககிட்ட இருந்து பேசுறதே வந்து கோவமா பேசுறாரு, உண்டா இல்லையா?
ஆ ஆமாம்.
ஆ- ஆனா உங்க வீட் உங்க வீட்டுக்காரர் பாசக்காரர், நீ ஏதாவது ஒண்ணு கேட்டீங்கன்னா இல்லைன்னு சொல்லாம வாங்கி கொடுக்குறாரா இல்லையா?
ஆ கண்டிப்பாக சாமி.
போதுமாம்மா?
ஆ கரெக்டாக சொல்கிறீங்க நீங்கள் எல்லாமே.
சரிங்களா?
ஆ சரி, அவர் இப்போ எந்த நிலமையில இருக்கிறாரு, எந்த திசையில் இருக்கிறார்?
அதில் அது அது அதெல்லாம் வேண்டியது. அந்த கேள்விக்கு பதில் நம்மளுக்கு வராது, கண்டிப்பா வேண்டியதில்லை.
ஆ
நீங்க நீங்க முதல்ல இதை செய்யுங்க.
ம்
இதை செஞ்சுட்டு அஞ்சாவது நாள் கூப்பிடுங்க. உங்க வீட்டுக்காரர் எடுத்து உங்க வீட்டுக்காரரோட இதெல்லாம் சொல்லிடுறேன்.
ம்
சரிங்களா? எப்போ வருவார் போவார் எல்லாமே சொல்லிடுறேன்.
ம்.
சரிங்களா?
இப்போ ஞாபகம்லாம் இருக்குங்களா இல்லை இல்லையா சாமி? அதையாவது சொல்லுங்கள் சாமி இப்போது.
<laughs> கண்டிப்பா மைண்ட்ல இருக்க மாட்டாங்கம்மா. ஏன்னா இப்போ அவருக்குள்ள இருக்கிறது நம்ம அவருக்குள்ள இருக்கிறது நம்ம ஜீவன் இல்லை இல்லையா?
ம்.
வேற தே- வேற சக்தி இல்லை இப்போ அவருக்குள்ள இருக்குது.
ஆ
அப்படிங்கும்போது மைண்ட் எப்படி இருக்கும்?
மைண்டு சேஞ்சாக தான் இருக்கும்.
அ- அந்த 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 ஜீவனுடைய மைண்ட் என்னவோ அதுவாக தான் இருக்குமே தவிர ம- மனுஷனுடைய ஜீவ ஜீ இது ஜீவம் இருக்காது.
ம்.
புரிஞ்சுங்க?
இப்போ அவர் இப்போ வந்து தனியாக இருக்காருங்களே, வேலை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு அவர் பாட்டுக்கு இருக்கார்.
அவர் அவர் பாட்டுக்கு எல்லாமே போயிட்டு இருக்குமா. அவர் லைஃப் நார்மல், அவர் பாட்டுக்கு எந்த டிஸ்டர்ப் இல்லாம போயிட்டு இருக்குது. ஆனா அந்த இவரு இவரு கஷ்டம்.
யாரையாவது நம்பி இருக்காருங்களா இல்லை அவர் அவர் பாட்டுக்கு தனியாகவே இருக்காரா?
அம்மா கண்ணு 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 நான் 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 சொல்ற கேள்வி கேட்குறீங்களா?
அவங்க ஃபேமிலி கூட ஏதாவது சப்போர்ட்டாக இருக்காங்களா அப்படி கேட்குறேன் சாமி நான். ஆ
அதெல்லாம் விடுங்க. இப்போ நீங்க இந்த அஞ்சு செய், இப்போ நான் சொன்னதை செய்யுங்க. இந்த மூ இந்த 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 மூணு இந்த மூணு கோயில்ல நீங்க எந்த கோயில்ல செஞ்சாலும் சரி, சரியா?
நீங்கள் சொல்கிறத நான் கண்டிப்பாக செய்கிறேன் சாமி. ஆ ஆ
செஞ்சீங்கன்னா செஞ்சீங்கன்னா செஞ்சு அஞ்சாவது நாள்
ம்.
ஏதாவது கோயில்ல சாமி கும்பிட்டு அந்த எலுமிச்சை பழம் நீங்க கையில வச்சுட்டு என்னை கூப்பிடுங்க.
எந்த அஞ்சாவது கோயிலில் சாமி கும்பிட்டு?
அ- ஐயோ லூசு.
புரியலை சாமி அது எனக்கு.
இப்ப நான் இந்த மூணு கோயில் ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாம், போயிட்டு வந்து அஞ்சாவது நாள் உங்களுக்கு ஃபோன் பண்ண சொன்னீங்க.
ஆமா, அஞ்சாவது நாள் உங் எதையா ஏதாவது கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அந்த கோயிலில் கொடுக்குற கனி எலுமிச்சை பழம் கையில் வச்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டு எனக்கு அன்னைக்கு எனக்கு கூப்பிடுங்க.
ஆ ஆ ஆ ஆ
சரியா?
ஆ சரிங்க சாமி.
நன்றி கண்ணு. வச்சுட்டுமாம்மா?
ம் சரிங்க சாமி. சாமி
அம்மா சொல்லுங்க.
ஆ எனக்கு எனக்கு அவர் எங்கிட்டு இருக்காருன்னு தெரியணும் சாமி. அதையாவது சொல்லுங்கள் சாமி.
தெரியும் அம்மா. இப்போ நீங்கள் உங்கள் வீடு இருக்கு இல்லையா கண்ணு, இப்போ நீங்கள் இருக்கிற வீடு
ஆ ஆ
உங்கள் வீட்டிலேருந்து வலது கை பக்கம் எந்த ஊர்? ஒன்று ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது ஊர் உங்கள் வீடு இருக்கிற திசை கண்ணு. உங்கள் வீடு, நீங்கள் குடியிருக்க அம்மா வீடு இல்லை கண்ணு, நீங்கள் குடியிருக்கிற வீடு.
மதுரை.
சரியா?
ம்
அதுலேருந்து அதில் அந்த வீட்டிலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்து அடுத்தது வர்ற ஊர் மூணு ஊர்.
ம் ம்
ஒன்று முதல்ல ஒரு ஊர், அடுத்து வர்ற ஊர், அதுக்கு அடுத்தது வர்ற ஊர், மூணாவது ஊர்.
ம்
சரிங்களா?
ம்
அந்த ஊரில் தான் இருக்கிறாரு கண்ணு.
ம் இல்லை, நான் போய் என் மாமியார் வீட்டிலலாம் கேட்டேன் சாமி.
சரிங்களா? அம்மா அதெல்லாம் இருங்க.
அவங்க எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அவருக்கு அவங்க கூட அவர் பேசுகிறாரா பேசலையான்னு அப்படி அதை கேட்குறேன்.
அதெல்லாம் அது அதெல்லாம் அது அது அதெல்லாம் அதெல்லாம் இல்லை கண்ணு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை கண்ணு. நீங்கள்
அவங்களுக்கும் தெரியாது அவர் எங்கே இருக்காருன்னு, அப்படி தானே சாமி?
இல்லை கண்ணு, நீங்கள் அடுத்தடுத்த கேள்விக்கு பதில் வராதும்மா.
ஆ
ஓகேங்களா?
ஆ சரிங்க சாமி.
நீங்கள் இப்போ முதல்ல இந்த இது செய்யுங்க.
ம்
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன ப்ராப்பராக எப்போ என்ன ஆனால் அவர் நேரங்காலங்கிறது நல்லா தான் இருக்கும்மா. டைம் எல்லாம் வந்து பேட் டைம்னு சொல்கிறதுக்கு இல்லை.
ம் எனக்கு சாமி, எனக்கு நேரம்.
சரிங்க, லைனில் இருங்க அம்மா. நீங்கள் சமீபத்தில்
ம்
ஒரு திசையில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது கால் அடிபட்டு தடுமாறி கீழே உழுவ பார்த்தீங்க, உண்டா இல்லையா? கரெக்டாக யோசிச்சு சொல்லுங்க.
ம்
நல்ல ஒரு உழ பார்த்தீங்க, கால் அடி வலது கால் அடிபட்டு ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்த பாதையில் வலது கால் அடிபட்டு தடுமாறி கீழே உழுவ பார்த்தீங்க.
கீழே தடுமாறி விழ பார்த்தேனா சாமி? ம் ஆ
ஆனால் கீழே உழுவுல, சமாளிச்சுக்கிட்டீங்க.
ஆ ஆமாம் சாமி, ஒரு நாள் நைட்டுன்னு நினைக்கிறேன், ரோட்டில் நடந்து வந்தப்போ கீழே விழ போனேன்.
<laughs>
ஏன் சாமி?
ம்.
ஏன் சாமி, என்ன சாமி சொல்லுங்கள் சாமி. ஏ என்ன இருக்குன்னு சொல்லு ஆத்தா. உன்னையே நம்பி தானே நான் இருக்கேன்.
என்னம்மா? அம்மா என்ன கேட்டீங்க கண்ணு?